Welcome to Kairali சமையல். கைரளி சமையலில் இன்றைக்கி ஒரு ஈஸி கொழுக்கட்டை. அதுக்கு வந்து சாதாரண புட்டு பொடி இருக்கும்ல, பச்சரிசியில் செஞ்ச புட்டு பொடி. அது வந்து சுடுதண்ணி ஊற்றி குழச்சி வச்சுருக்கேன். உப்பு போட்டு குழச்சி வச்சுருக்கேன். இது வந்து தேங்காயும் ஏலக்காவும் சீரகமும் போட்டு க்ரஷ் பண்ணி வச்சது. மண்டவெல்லம் சேர்க்குறதுனா சேர்க்கலாம். இன்றைக்கி நான் சுகர் தான் சேர்த்துறேன். இது வந்து இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆவியில் வேக வைக்கிறது. இந்த கலவையை மாவில் சேர்த்தி கூட மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிட்டு வேக வைக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த பூரணம் நடுவில் வச்சு கூட செய்யலாம். இது நல்ல ஹோம்மேடு, நம்ம வீட்டிலே தயார் பண்ணுற அரிசி பொடிங்கிறதுனால நல்ல சாஃப்டாகவும் நடுவில் இப்படி வச்சு சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடையில் வாங்குறது ரொம்ப இதாக செய்கிறதுனால, லார்ஜ் ஸ்கேலில் செய்கிறதுனால அது வந்து ரஃப்பாக இருக்கும். ஒரு சின்ன ஓட்டை இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த ஓட்டையை இத்தினோண்டு மாவு வச்சுட்டா போதும். இது ஒரு வெரைட்டி. அடுத்த வெரைட்டி செய்ய போகிறது, இந்த மாவுலேயே இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சி வச்சா போதும். இதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். பெரியவங்களுக்குமே சுகர் கம்மியாக சேர்த்திட்டு பெரியவங்களுக்குமே தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா இது ஆவியில் வேகிறதுனால நல்லது தானே. நான் இப்போ ஒரு கப்பு அரிசி பொடி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப்பு நல்ல சுடு தண்ணி போதும். கொதிச்ச தண்ணி மாவில் ஊற்றணும். நீ இது ஒன்றும் இல்லை, இது சாதாரணமாக இப்படி கையை நல்லா கழுவிட்டு இப்படி உருண்டை பிடிச்சி வச்சா போதும்.
இப்போ இதெல்லாம் நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இனி ஆவியில் வேக வைக்கணும். இட்லி பானையில் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு வாழை இலை போட்டுட்டு அதில் இந்த கொழுக்கட்டையெல்லாம் அடுக்கி வச்சிடலாம். வேச்சு ஒரு 10-15 நிமிஷத்தில் அது வெந்துடும். இனி மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 10-15 நிமிஷத்துக்கு அப்புறமேல கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த கொழுக்கட்டை வந்து நான் ஒரு இலையில போட்டுக்கிட்டு கொண்டு வந்துட்டேன். தொட்டு பார்க்கும்போது இட்லி வெந்துருச்சா வேகலையான்னு பார்க்குற மாதிரி பார்த்தா போதும், அவ்வளோதான். நல்ல ஒரு ஈஸியான ரெசிபி. அதே சமயம் இதை குறித்து பெரிய ஹிஸ்ட்ரியாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சாதாரண ஒரு கொழுக்கட்டை. தெரியாதவங்களுக்கு இதை செஞ்சு படிச்சிங்கன்னா, அவசரமாக செய்ய வேண்டிய ஒரு டிஷ்ஷாக இருந்ததுன்னா செஞ்சுக்கலாம். அவசரமாக செய்ய வேண்டிய ஒரு நேரத்தில் இப்படி ஒன்று செய்யலாம். இது ரொம்ப கஷ்டம் உள்ள காரியம் இல்லை. நன்றி, வணக்கம்.